இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் ஏழை குடும்பங்களுக்கு மாதந்தோறும் 10 கிலோ உணவு தானியம் இலவசமாக வழங்கப்படும் என ராகுல் காந்தி அறிவித்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தலில் பெண்களுக்கு ஆண்டுதோறும் 1 லட்சம் ரூபாய் நிதி உதவி வழங்கும் மகாலட்சுமி திட்டம் உள்ளிட்ட பல்வேறு வாக்குறுதிகளை காங்கிரஸ் கட்சி அறிவித்துள்ளது. இந்நிலையில் ஏழை குடும்பங்களுக்கு மேலும் ஒரு மிகப்பெரிய வாக்குறுதியை அளிப்பதாக ராகுல் காந்தி தனது எக்ஸ் தளத்தில் தெரிவித்துள்ளார். அதில் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைந்ததும் ஏழை குடும்பங்களுக்கு மாதந்தோறும் 10 கிலோ உணவு தானியம் இலவசமாக வழங்கப்படும் என அவர் அறிவித்துள்ளார். ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியில் உணவு பாதுகாப்பு சட்டம் கொண்டுவரப்பட்டதை சுட்டிக்காட்டியிருக்கும் ராகுல் காந்தி அந்த பயணத்தின் அடுத்த கட்டமாக 10 கிலோ இலவச உணவு தானிய திட்டம் இருக்கும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். 10 கிலோ இலவச உணவு தானியம், மாதம் 8,500 ரூபாய் நிதியுதவி, கல்வி மற்றும் வேலைவாய்ப்பை ஊக்குவிப்பதன் மூலம் கோடிக்கணக்கான குடும்பங்கள் வறுமையிலிருந்து மீளும் என்றும் அது நாட்டின் பொருளாதாரத்தை மேம்படுத்தும் என்றும் ராகுல் காந்தி நம்பிக்கை தெரிவித்துள்ளார். சுமார் 25 பேரை கோடீஸ்வரர்களாக மாற்றி அதானி ஆட்சியை மோடி நடத்தியதாக குற்றம் சாட்டியிருக்கும் ராகுல் காந்தி, இந்தியா கூட்டணி ஆட்சி கோடிக்கணக்கான மக்களை லட்சாதிபதிகளாக்கும் இந்தியர்களின் ஆட்சியாக இருக்கும் என்றும் கூறியிருக்கிறார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.